ஓம் ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, ஒற்றியூரா தியாகேஷா. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் அல்ல உமையொரு பாகனின் திருவருள் துணை கொண்டும் நாமெல்லாம் வாழக்கூடிய, நாமெல்லாம் இருக்கக்கூடிய இடம் பூலோகம் என்று சொல்வார்கள். அவ்வண்ணமே இந்த சென்னை மாநகரத்திலே தொண்டை மண்டலம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மண்டலத்திலே திருவொற்றியூர் என்று சொல்லக்கூடிய மிக சிற சிறப்பு வாய்ந்த இந்த பூலோக கைலாயம் என்று அழைக்கக்கூடிய ஆதிபுரி என்ற க்ஷேத்திரத்திலே நமக்கெல்லாம் அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனமர் ஆதிபுரீஸ்வர பெருமானின் பெரும் கருணையினால் இந்த உலகமானது இன்பம் மற்றும் அனைத்து விதமான காரியங்களுக்கும் நல்வண்ணமாக செயல்பட வேண்டி இறைவனானவர் நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தினால் இந்த க்ஷேத்திரத்திலே பிரதான மூர்த்தியாக விளங்கக்கூடியவர் ஆதிபுரீஸ்வர பெருமான் என்று சொல்வார்கள். இந்த க்ஷேத்திரத்திற்கும் ஆதிபுரி என்று பெயர் உள்ளது. ஔதும்பர க்ஷேத்திரம் அப்படின்னு வடமொழியில பேரும் உண்டு. அப்பேற்பட்ட இந்த ஔதும்பர க்ஷேத்திரம்னா அத்தி மரக்காட்டிலே பரமேஸ்வரானவர் நம்மளுக்கெல்லாம் புற்று வடிவிலே அனுகிரகம் பண்றார் அப்படின்னும் இந்த புராணங்கள்லாம் சொல்ல சொல்லியிருக்கிறது. அப்பேற்பட்ட இந்த க்ஷேத்திரத்திலே பலவித ராஜாக்களும் மற்றும் நாயன்மார்கள் என்று சொல்லக்கூடிய நான்கு நான்கு மூர்த்திகளும் இங்கே தேவாரம் மற்றும் பலவிதமான ஸ்தோத்திரங்களையும் இங்கே பாடியிருக்கிறார்கள். இந்த க்ஷேத்திரத்திலே இப்பொழுது விசேஷமாக நம்மளது ஆதிபுரீஸ்வர பெருமானின் வடக்கு பாகத்தில் இருக்கக்கூடிய வட்டப்பாறை அம்மன் என்று சொல்லக்கூடிய அம்பிகையினுடைய தத்துவ விசேஷங்கள் மற்றும் இப்பொழுது மகாகாளி பக்ஷம் என்று சொல்லக்கூடிய இந்த புண்ணிய ஏழு நாட் நாளிலே இந்த ஆலயத்தில் அம்பிகைக்கு ஏழு நாள் கொடியேற்றி யாகம் வளர்த்து பிரம்மோற்சவமாக வருடா வருடம் இந்த ஆலயத்திலே நடைபெற்று வருகின்றது. அப்பேற்பட்ட இந்த வட்டப்பாறை அம்மன் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அம்பிகை சப்த மாத்ரு என்று சொல்லக்கூடிய ஏழு மாதா, பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி. அம்பிகையானவள் சாமுண்டா ரூபமாக அதர்வண பத்ரகாளி என்று சொல்லக்கூடிய பேரிலே இங்கெல்லாம் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறாள். அதாவது எல்லா தெய்வங்களையும் ஒவ்வொரு தெய்வங்கள் வந்து அதிஷ்டிச்சிருக்கும். அப்பேற்பட்ட இந்த ஒரு ஆலயத்திலே ஆதிபுரீஸ்வர பெருமானுடைய தெய்வமாக, ஆதிபுரீஸ்வர பெருமானை காக்கும் வண்ணமாக அம்பிகையானவள் இங்கே இருக்கிறாள். இந்த அம்பிகை ராஜேந்திர சோழனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அம்பிகை எந்த ஒரு காரியத்தை துவங்கும் போதும் இந்த அம்பிகையை பிரார்த்தனை பண்ணி சென்றால் அந்த காரியம் மிக சிறந்த முறையில் நடக்கும் என்ற காரணத்தினாலே காளி, முக்கியமாக காளின்றது களவு காளியும் களவு காளியும் களவு காளியும் வரப்பிரதாம் களவு காளியும் களவு காளியும் களவு காளிது கேவலாம்னு இந்த கலியுகத்தில் மிக முக்கியமான தெய்வங்கள் இரண்டு தெய்வங்கள், களவு சண்டி விநாயகம்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்றது. இந்த கலியுகத்திலே நாம் நல் நன்றாக பிரார்த்தனை பண்ணக்கூடிய தெய்வம் இரண்டு தெய்வங்கள். ஒன்று வந்து சண்டி, அதன் பின்பு விநாயகர். விநாயகர் பெருமானையும் சண்டியும் யார் யாரெல்லாம் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களெல்லாம் அந்த என்ன பிரார்த்தனை செய்கிறார்களோ அதெல்லாம் உடனே நடக்கக்கூடிய தத்துவங்கள்லாமும் எல்லா ஜனங்களும் உணர்ந்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட இந்த மகாகாளி பட்சத்திலே நமக்கெல்லாம் இங்கே முதல் நாள் கொடியே ஏற்றம் நடந்து அதன் பின்பு ஒவ்வொரு நாளும் அம்பிகை விசேஷமான அபிஷேகங்கள், அலங்காரங்கள் மற்றும் தூப தீப உபச்சாரங்கள்லாம் நடைபெற்று அதன் பின்பு அம்பிகையை கிராம பிரதட்சிணமாக, அதாவது சாம்பவி தீட்சைன்னு பேர், பரம் சாம்பவ தீட்சாக்கியம் உற்சவம் ஞான சம்பவம்னு சொல்றார். இந்த உற்சவம்ன்றது எதுக்கு பண்றோம் அப்படின்னா எல்லா மனிதர்களுக்கும் ஞானம் கிடைக்கிறதுக்காக இந்த உற்சவமானது நம்ம எல்லாம் செய்கிறோம். எந்த விதமான ஞானம் அப்படின்னா சிவஞானம்னு சொல்றது. சிவஞான பிரதாயின்யை நமஹ அம்பாளுக்கு பேர். அப்பேற்பட்ட அந்த அம்பாள் வந்து எல்லாத்துக்கும் சிவஞானம் கொடுக்கணும் அப்படின்னா, சிவஞானம்னா என்ன அப்படின்னா நம் நம் வாழ்வில் நல் நடத்தை வேண்டும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான வேலை என்னன்னா சிவஞானம் தேவை நமக்கெல்லாம். எப்படி ஒரு பாதையானது நமக்கெல்லாம் எந்த பாதையானது நம்ம நல்வழி கொடுக்குறதோ அந்த பாதையை நம்ம வந்து எடுத்துக்கணும். அப்பேற்பட்ட அந்த நல்பாதையை கொடுக்கக்கூடியது இந்த சிவஞானம். ஏன்னா எல்லாருமே நம்மெல்லாம் யோசிக்கிறோம், ஒரு ஒரு காலகட்டத்தில் எல்லாருமே வந்து கஷ்டம் சுகம்ன்றது ஒரு காலச்சக்கரம்னு சொல்லுவா. அந்த மாதிரி வந்து இந்த கஷ்டம் சுகம்ன்றது நமக்கெல்லாம் வாழ்க்கையில வந்துன்னு தான் இருக்கும். ஆனால் வந்து அந்த கஷ்டமான நேரத்துலையும் நம்ம எந்த பாதையில போறோம் அப்படின்றது தான் நம்மளுக்கு வந்து விஷயம். அந்த கஷ்டமான நேரத்துலையும் நம்ம நல் பாதையை கொடுக்கக்கூடியது இந்த ஒரு சிவஞானம். அதனால அந்த காரணத்தினாலே எல்லாருமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் நன்னா இருக்கணும். அனைத்து ஜீவராசிகள்னா நான் சொல்றது ஸ்தாவரம் ஜங்கமம்னு சொல்லக்கூடிய இரண்டு மரம், பசு, பக்ஷி, மிருகங்கள் எல்லாருமே நன்னா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த உற்சவமானது ஒவ்வொரு கோவில்லையுமே சிற ரொம்ப சிறந்த முறையிலே செய்து கொண்டு வருகிறார்கள். அப்பேற்பட்ட இந்த மகாகாளி பட்சம் எல்லாருமே நீங்கள் வந்து ஆற்றுல வந்து மகாகாளியை பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாருமே வந்து அம்பிகைக்கு தீபம் ஏற்றலாம். இந்த மகாகாளி வசந்த ருது, வசந்த காலம்னு சொல்லக்கூடிய இந்த காலத்திலே அம்பிகை வந்து ரொம்ப பிரகாசத்துவமாக இருக்கக்கூடிய காலம் இந்த காலம்.
சரத்காலே மகா பூஜாம் கிரியத்தே யாச்ச வார்ஷிகிம்னு சரத்காலம், அடுத்த வசந்த காலம் இப்போ நடக்கிறது. அடுத்து சரத்காலத்துல அம்பிகைக்கு சரத்காலத்துலையுமே வந்து கிருத்திகா கிருத்திகை மாசத்துல வரும், கார்த்திகை மாசத்துல வரும். அந்த பட்சத்துலையும் நம்ம வந்து அம்பிகையை பூஜை பண்ணால் ரொம்ப விசேஷம். அப்பேற்பட்ட இந்த மகாகாளி பட்சம் நடந்துட்டு இருக்கு. அந் அந்த காரணத்தினால எல்லாரும் எங்கெங்கெல்லாம் ஜனங்க இருக்கீங்களோ எல்லாருமே அந்த காளி மேலே பக்தி வச்சுட்டு எல்லாரும் அந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து, ஏன்னா எல்லாமே க்ஷேத்திர விசேஷம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு க்ஷேத்திரத்துக்கு போனாதான் அந்த மகிமையானது கிடைக்கிறது. அதனால வந்து எல்லாருமே திருவொற்றியூருக்கு வந்திருந்து எல்லாம் வல்ல வட்டப்பாறை அம்மனோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இங்கே விசேஷமாக என்னன்னா வட்டப்பாறைன்னு அம்பாள், வட்டப்பாறைன்னா அப்ப முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வட்டமா ஒரு பாறை இருக்கும். அது எப்படின்னா அந்த வட்டப்பாறைன்னு சொல்றது வந்து பலிபீட்டம்னு சொல்றான். அந்த பலிபீடத்துல தான் அம்பிகைக்கு வந்து அன்னமோ மற்றும் பலவிதமான பக்ஷண வகைகள்லாம் வைத்து அம்பிகைக்கு நைவேத்தியம் பண்றது இங்கே விசேஷம். அதனால வட்டப்பாறை அம்மன்னே அம்பிகைக்கு பேர். எந்த ஒரு விசேஷத்துவத்தை வச்சுதான் அந்த இதை குறிப்பா எப்படி வந்து கோடி சூரிய பிரதீகாசம்னு சுவாமியை சொல்றோம்னா கோடி சூரியனோட பிரகாசமா சுவாமி இருக்கார் அப்படின்னு சொல்றோம். அந்த சூரியனை வைத்து சுவாமியை வந்து நம்ம அனுமானம் பண்றோம். அப்பேற்பட்ட அந்த விஷயங்கள்ல வரும்போது இந்த வட்டப்பாறைன்றது அங்க பிரசித்தமா இருக்கனால வட்டப்பாறை அம்மன் அப்படின்னு பேர் வச்சுட்டு இருக்கோம். இது வந்து மகா காளி பட்சம்னு அம்பிகை சப்த மாத்திரம் உள்ள விநாயக வீரபத்ரரோட இருக்கார். அதனால அம்பிகை ஒரு அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாருமே இந்த உற்சவத்துல வந்து கலந்துக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவ.
ஐயா, வட்டப்பாறை அம்மனுடைய எந்தெந்த இதெல்லாம் அவங்க அம்மாவுக்கு வந்த இந்த வேண்டுதல், இந்த முக்கியமான வேண்டுதல் அம்மா கிட்ட எது?
அம்பிகைக்கு வந்து மகா காளின்னு நம்ம சொல்லும் பொழுதே முதல்ல சாமுண்டான்னு சொல்றோம். அந்த அம்பிகைக்கு வந்து நம்ம பிரார்த்தனை வைக்கிறோம் அப்படின்னா எல்லா சத்ருக்களும் நிவர்த்தி ஆகணும்னா அம்பிகை வந்து கண்டிப்பான அந்த சத்ருக்களை நிவர்த்தி பண்ணுவா. அதன் பின்பு நம்மளுக்கெல்லாம் நல்ல சிவஞானம் கிடைக்கணும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி சிவஞானம் கிடைக்கிறதுக்கும் அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதன் பின்பு வாக்வாதினின்னு பேர் அம்பாளுக்கு. காளினா ஏன் நாக்க நீட்டின்னு இருக்கான்னா அம்பிகைக்கு வந்து வாக்வாதினின்னு பேர். நம்ம சொல்லக்கூடிய சொல் எல்லாமே வந்து உண்மையாக இருக்க வேண்டும். நம்ம வந்து எல்லா எல்லாருமே வந்து நம்ம சொல்லால எல்லாரும் நல்லா அனுகிரகம் கிடைக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்றது வாக்வாதினின்னு அம்பாளுக்கு பேர். அந்த மாதிரி வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அம்பாளை பிரார்த்தனை பண்ணா கண்டிப்பான முறையில நடக்கும்.
வட்டப்பாறை அம்மன் கோவில் இது மாதிரி தமிழ்நாட்டில், இந்தியாவில் எங்கேயாவது இருக்கா?
இந்த மாதிரி வட்டப்பாறை அம்மன் அப்படின்னு சொல்றக்கூடிய இது வந்து இந்த க்ஷேத்திரத்துல மட்டும்தான் இருக்கு. வேற எந்த ஒரு க்ஷேத்திரத்துலயும் அந்த மாதிரி இல்லை. அதாவது வந்து பலிபீட்டங்கள் நிறைய விதமான இருக்கும். அது நம்ம கோயில்ல சாதாரணமா பார்த்தோம்னா பலிபீட்டங்கள் நிறைய விதமாக இருந்தாலும் இங்க வந்து அந்த பலிபீட்டம் வந்து ரவுண்டா இருக்கும்.
தவளோ நேடு மாடும் அறிவையோடும் பிரியார் பூணல் அறிவையோடும் பிரியார்.
அனுகிரகந்தோ அனேன புதஸ்ய சிவஞான சிவ வைராக்கிய சிவபக்தி அனுகிரக பிரதர்சி.
omshakthi.